Hello பக்கத்தில் எல்லாரும் எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களா? யாராய் வேண்டாம் பொழந்துட்டா அசால்ட்டாக பேச பார்க்குறீங்க. வேறு யார், நான் இந்த உங்கள் சின்ராஸ் பேசுகிறேன். என்ன கிடக்கிற பத்தில் பார்க்க போகிறோம்னா லவ் சுனிபியில் சீசன் 2 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் வந்து பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் அது எந்த வகையில் முடியுதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, காற்று போட மாதிரி பேசாமல் காத்தாவே பேச ஆரம்பிச்சிடலாம். இது லவ் சுனிபியோ, அதுக்கப்புறம் வாய்க்கு லெவலில் சீசன் 2ல் எபிசோட் லெவல் தான். இல்லை, நான் தோற்று போக மாட்டேன், நான் உன்கிட்ட தோற்று போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறா. எனக்கு லவ்வை பற்றி அவ்வளோ ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ எதுக்கு அவள் அழுகுறா, இப்போ எதுக்கு இங்கேருந்து ஓடுறாங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கேலே அந்த மெசேஜை பார்க்குறான். எப்பா மழை அதிகமாக வருதுப்பா, டக்குன்னு காப்பாற்றவான்னு போட்டிருக்கு. சரி இந்த அவளை போய் காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு இங்கிருந்து வந்து பார்த்தா, ஏண்டி கொடை எடுக்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா குசுகா அவன் அடி பண்ண செருப்பா அடிக்க போறேன். அவன் இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? எப்பா நான் அதை கண்டுபிடிச்சே தெரியணுப்பா, அதை தேடி ஆகணும். என்னத்த சொல்கிற, சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிடுறான். அப்படியே எங்கிட்டு ஏம்மா இந்தாம்மா உனக்காக சோத்தை அரைச்சி கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், இது சாப்பிட உடம்பு சரியாக போகும், சரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி வைக்க, எப்பா இந்த உலகமே இருட்டுதே, இது என்னோட சக்தியோட இழப்பா அப்படின்னு சொல்லி பொத்துட்டு விழுந்துடுறா. அட சோத்து மூட்டை, இந்த சாப்பிடு, ஃபீவர் வேறு ஹை ஃபீவரில் இருக்கு. ஆமாம் நேற்று நைட்டு உன்னால் கிளம்ப முடியலனால எதுக்கு நைட்டில் எந்திரிச்சு போகிற, பாத்தியா பொத்துன்னுலாம் நேற்று விழுந்துட்டு கிடந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா நான் அதை பண்ணியே தீரணும், அதை தேடியே தீரணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏய் நீ அப்படி எதை தாம்மா தேடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு, எப்பா அது சொன்னேன்ல ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுன்னு. ஏ விக்கெட்ல டே டிராகன் ஃப்ளே பாஸ் கேட்குறீ, எங்கே பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்ல, எப்பா நீ எங்கே போனேன்னாலும் நான் உன்னை தடுக்கவாப்பா போறேன், ஏன் என்னை மறைச்சிட்டே போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, எப்பா கவலைப்படாத, இது எல்லாத்தையும் நீ சீக்கிரமே தெரிஞ்சுக்குவ அப்படிங்கிறா. அந்த நேரத்தில் ஒரு குருப்படி அந்த மாஸ்டர் என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, ஏ அவன் சாகலடி, எப்பா கவலைப்படாத, இது என்னதான் இருந்தாலும் நான் மீண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மாஸ்டர் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக அந்த டார்க் ஃப்ளவர் நான் இழுத்துட்டு வரேன், ஏன் கொஞ்சம் தள்ளி நில்லுமா, உனக்கு சளி பிடிச்சிக்க போகுதுன்னு ஹீரோ இழுத்துட்டு, சரிப்பா எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, அவளை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே. சரி சீக்கிரம் சரியாகுமா, ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக செய்யணும்ல, ஏ நீ பேசக்கூடாத பேசிக்கிட்டு இருக்க, அட சோத்து மூட்டை. எப்பா எனக்கு அவனோட டவுட்டு, சிக்கிமாக்கு என்னதான் ஆச்சு, நான் என்ன லெட்டர் அனுப்பலாம்னு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அவன் ரொம்ப பிஸியாக இருப்பான்னு நடிக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவனுக்கு நடிக்க கூட தெரில. அப்படி இங்கிட்டு டேய் நீ அவள்கிட்ட என்னடா சொல்ல போகிற, எப்பா என்ன என்னப்பா சொல்ல சொல்கிற அப்படி கேட்டோன்னே, ஏண்டா அவதே உன்னை லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, இப்போதான் டோக்கா அந்த எங்கள்கிட்டே சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா பண்ண சொல்கிற, எனக்கு லவ்வை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் இப்போ ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு சின்சியராகவே இருக்கேன், இதெல்லாம் பொண்ணுங்களே புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படி கேட்க, அது எனக்கு அப்புறம் தெரியும், அப்புறம் எதுக்கு நீ பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, குமின் வாங்க போகலாம் கடந்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கல. அப்புறம் ஒரு சுத்துவை பார்த்துட்டு டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிதிக்க, அடே டே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, ஏ அங்கே பாருப்பா அப்படின்னு சொல்ல பார்த்தா, நடுக்கடலில் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? எப்பா நீ உனக்கு கவலைப்படாதப்பா, நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் 100% மேஜிக் டெவில் கேளு தான். அப்புறம் நேற்று நடந்த எல்லாத்தையும் நீங்கள் மறந்துருங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் நீ சரியாயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓட. ஏன்டா அவ சொல்கிறத வச்சு அவ சரியாயிட்டு நினைக்கிறேன், நான் சரி ஆளுன்னு நினைக்கிறேன். ஓ இன்னும் சரியாளுன்னு சொல்ல வர்றியா? அவள் எப்போ சரியாவா? அவள் பச்சை நடிக்கிறடா, இவ்வளோ வருஷம் நான் கூட இருந்திருக்கல எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அது என்னென்னமா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். அப்படி சண்டை போட பார்த்துட்டு, ஏப்பா நீங்களா கனவுலேருந்து தூங்கி எழுந்திருக்கிறீங்களே, ஆனால் கனவுல யாராலையும் டக்குன்னு எழுப்ப முடியாது, நம்மளாம் எழுந்திரிச்சா மட்டும்தானே உண்டு அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டு அவ கிளம்ப, டேய் நான் உன்னோட காவல்காரி இல்லை தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஏ சோத்து முட்டை அப்படி சொல்ல, எப்பா அவனை லவ் பண்ணுறப்பா, என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா என்னைய உன்னைய ரீக்காவை அப்புறம் நம்ம கோக்கா மாதிரி எல்லாருமே அவள் லவ் பண்ணுறாப்பா, அப்புறம் அந்த சுனிபியை லவ் பண்ணுறாப்பா. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே பொறாமல் இருக்குப்பா, எனக்கு சுனிபி இல்லைன்னு. ஏம்மா நீங்கள் சுனிபியை பற்றி ஒரு தாட் உங்களுக்கு நல்லதாக இருந்தாவே நீங்கள் அதை லைக் பண்ணுறேன்னு தான் அர்த்தம். அப்புறம் நீங்கள் மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே செகண்ட் விக்கல்லாடாய் அப்படின்னு சொல்ல, அப்படி இங்கிட்டு மோரி சமர் நீங்கள் வழி மாறிட்டீங்க டெவில் மேஜிக்கல். ஓ உங்களுக்கு பழசெல்லாம் வந்துருச்சா, இந்தாங்க இந்த மந்திர செடி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, நானே உங்களோட பேசுறதுக்காக போட்டது ரொம்ப டைட்டாகவே இருக்கே. நானும் ஒரு நாள் என்னுடைய எதிரியை நேரில் நேர்ந்துச்சு. அவன் என்னைய மாதிரி பேர் வச்சுட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு தெரிஞ்சான். அப்போலே அவளை சண்டை போடுறதுனா அவனை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ பேர் எதுக்குறாங்களோ அவங்களோட உள்ளத்தை நம்ம நேருக்கு நேராக பார்க்கணும். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், உனது நீ கஷ்டத்துக்குன்னா அவன் உள்ளத்தோட பேசு, நீ நேருக்கு நேராக அதை சண்டை போடு, யார் அவன் எதிரி நீ கண்டுபிடி அப்படி சொல்ல, மோரி சம்மர் நீங்கள் கண்ணை திறந்துட்டீங்க, நான் உங்களுக்கு சக்தியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இப்போ வர, ஏண்டி நீ யூட்டாவே மயக்க பார்த்துட்டு இருக்க, அதுவே பரவாயில்லன்னா இப்போ ஃபேக் மோரி சம்மரை விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு எப்பா இப்போ எப்படிப்பா இருக்க உனக்கு கேட்குறேன்னு, ஆ வாப்பா குசுக்கா அப்படின்னு சொன்னேன். அவனு உள்ள வர, என்னங்க மூணை பார்த்துட்டீங்களா, இன்றைக்கி ப்ளூ மூன் நினைக்கிறீ? ஆமாம் ப்ளூ மூன் அப்படிங்க. அப்படி இங்கிட்டு பார்த்தா அவன் என்னை லவ் பண்ணான்னு தெரியுது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கையிலே மேலே ஒருத்தி இறங்கி வரா, நீ என்னோட மேஜிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறியா? என்னது அப்படியே சிச்சிமியா, எப்பா நான் உனக்கு கடைசியில் கண்டுபிடிச்சிட்டி, உலகத்தில் எவ்வளோ இடத்துல தேனி, ஆனால் உன்னே மாதிரி யாருமே எனக்கு எதிரியாக இருக்க முடியாது, வா என் கூட சண்டை போடுப்பா, அவங்க கூட சண்டை போட்டாதே இதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேளு அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்னம்மா அவங்க திருப்பி ஓடிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அவள் எங்கே போயிருப்பான்னு தெரியல, உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தெரிஞ்சு அந்த நீல நிலவை தேடி இன்னைக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டேனே, உங்களுக்கு உண்மையிலேயே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேனே. அதுக்கப்புறம் தான் ஓடி போயிட்டு ஒரு புக் எடுத்து பார்க்குறான். பார்த்தா ஏற்கனவே ஒரு கதையில வச்சுருக்கான். டார்க் ஃப்ளேம் ட்ராகனா, ஆ உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, இந்த கதையை ஆரம்பித்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, டார்க் ஃப்ளேம் ட்ராகனா காலத்துக்கு கட்டுப்படுவேன். நான் டைம் மற்றும் டைமென்ஷன்லாம் கடந்து இப்போ பேரல் வேர்ல்டில் ரீச் பண்ணி அந்த இடத்துல இருந்திருப்பேன். அப்போல என் முழு சக்தி மூலமாக ஒன்றை நான் சமன் பண்ணியிருப்பேன். ஆனால் நீ அப்போல உனக்கு இந்த உலகமே புதுசாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீ என்னதான் இருந்தாலும் நீ அதை தேடணும். என்னோடய 3 கீயை தேடி நீ என்னை சமன் பண்ணணும். அப்போல எனக்கு எல்லா மெமரியும் மறந்துருக்கும். ஆனால் அதை நீ தான் வர வைக்கணும். டார்க் ஃப்ளேம் ட்ராகனை நீ தான் எழுப்பணும். நம்மளோட கான்ட்ராக்ட் ஸ்ட்ராங்கானதை நீ ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு நீ தேட வேண்டிய 3 கீ என்னென்னா,
スクルド、ベルダンディ、ウルド。
இந்த 3 கீயை கண்டுபிடிச்சி நீ என்னை எழுப்பணும் அப்படின்னு சொல்ல பார்த்தா இவ அதை தான் தேடிக்கிட்டு இருக்கா. அப்படியே அது இங்கே தான் இருக்குன்னு சொல்லி தோண்டி பார்த்தா ஒரு டைமண்டு தான் கிடக்குது. ஏன் இது அவ வச்சிருந்ததில் ஒருவேளை இதை முன்னாடியே நோண்டி பார்த்துன்னு குறிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க போல அப்படின்னு சொல்ல, அப்போனா எவ்வளோ தான் நோண்டி பார்த்துருக்கான்னு ஹீரோ பார்த்துட்ருக்கா. இதே மாதிரி தான்ப்பா நானும் கண்டுபிடிக்கலன்னு நினச்சி, ஆனால் என்னால் முடியல. நீ டவர்னு உனக்கு கண்டுபிடிச்சிட்டு, ஆனால் அது எந்த டவர்னு தெரில, என்னால் அது முடியல. ஆனால் அதை ரீகா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அப்போனா இதெல்லாம் எனக்காக பண்ணாலா ரீகா அப்படின்னு சொல்லி தேடி போயிட்டு இருக்க. ஆகா எனக்கு நான் வந்துருச்சு, இந்த ரூம்லேருந்து போனி அப்படி ஓடிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு சுனிபியாக இருக்கலாம், அவளுக்கு லவ்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவள் எப்பவுமே எனக்கு தான் முதலிடம் கொடுக்குறா ரீகா அப்படின்னு சொல்லி தேடி போயிட்டு இருக்க. பார்த்தா அவ இங்கே நிற்கிறா. எப்பா நான் கண்டுபிடிச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி காமிக்க, ஏண்டி உனக்கு ஃபீவராக இருக்கே இந்த இடத்துல தேடி வந்திருப்பியா அப்படின்னு சொல்லி கத்த, இல்லைப்பா நம்ம ரெண்டு பேரும் கான்டாக்ட் பண்ணியிருக்கோம்ல, நான் உனக்கு அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ எதையும் ப்ரூவ் பண்ண தேவையில்லம்மா, நீ எல்லாம் பண்ணவே தேவையில்ல அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க, ஏப்பா அப்படா நீ கான்ட்ராக்டு கட்டுப்படுவியா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆமாம்மா நம்ம கான்ட்ராக்ட் எப்பவுமே பிரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மிடி கிளாஸ் போகும்போது விழுந்ததில் காலில் கட்டு போட்டு அந்த டோக்கனுக்குள்ள வச்சுருந்தி, சரி இந்தா இதை கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கொடுக்க, அப்படியே இந்த 3 டோக்கனை சேர்த்துட்டு ஆகா நான் கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன். சரி நின்னுமா, இதை இங்கே தான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், இங்கே வச்சேன்னா இங்கே வச்சு இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா இருக்குது. அப்பா இது வெறும் சாதாரண கல்லு தாப்பா. ஓ அப்படா இதே ட்ராகனை சமன் பண்ணுற கல்லா அப்படின்னு சொல்லியிருக்க, அப்படி தான் நினைக்கிறீ வா அப்படின்னு சொல்லிட்டு சமன் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு நீ ட்ராகனை எழுப்ப தயாரா அப்படின்னு சொல்லிக்கிட்ட, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை போட, சரி வாப்பா இப்போ என் கூட சண்டை போடுப்பா, நீ இப்போ உன் பிரேமில் இருக்க, டிராகன் ஃப்ளேம் டிராகனாக இருக்க, வா என் கூட சண்டை போடு, நான் உனக்காக இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன், நீ தான் எனக்கு ஏற்ற எதிரி அப்படின்னு சொல்ல, ஓகேம்மா வா மோதி பார்த்தலான்னு சொல்ல, எப்பா என்னால் முடியலப்பா, அதை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன். ஏ டக்குன்னு எழுதிடி, ஸ்கூல் திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல, வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு. எப்படிப்பா இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. அப்புறம் என் தங்கச்சி ஒமேகா எப்படி இருக்கா? அவள் வளர்ந்துட்டே இருக்கா, நீ தான் பார்க்கணும். சரி சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படிங்கிறது வந்து பார்த்தா, என்னம்மா ஹோம்ஒர்க்லாம் செய்யல? செஞ்செல்லாம் முடிச்சிட்டேப்பா, நான் புதுசாக பிறந்த சிச்சிமியா, அதெல்லாம் ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஃபைட்லேருந்து சிச்சிமியா நார்மல் ஆகிட்டா. ஏப்பா நான் எல்லாத்துலேயும் வல்லவன் ஆகிட்டி, நீ என்னை தடுக்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எப்பா எப்போனா இதுதான் லாஜிக் ஆஃப் the வேர்ல்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படிங்க. சரிப்பா நான் போயிட்டு வரேன் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். இதோடய இந்த எபிசோடு முடியுதுப்பா. நீ வரப்போகிற எபிசோடு எல்லாமே வெறித்தனமாக இருக்கும், அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சரி பார்த்தோன்னா பார்த்துக்குங்க, நேரத்துக்கு நேரம் சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய் பாய்.